வணக்கம், ஹலோ, நான் உங்கள் வி. இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னா திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது முருகனின் ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழக்கூடிய திருத்தணி முருகனை தான் இன்றைக்கி நான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க ஃபுல்லாக லைன் பை லைனாக பார்க்கலாம். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் இது பார்த்திங்கன்னா முருகனுடைய ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை, அதாவது ஐந்தாவது படையின் வீடுகளில் ஒன்றாக உள்ளது இது. இத்திருத்தலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வட தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் தான் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலமாகும். இத்திருத்தலம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆண்டிற்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களை குறிக்கும்படியாக இப்படிகள் அமைக்கப்பட்டுள்ளது என்ற அருணகிரியால் திருப்புகழில் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. மற்றும் முத்துசாமி தீட்சிதராலும் பாடல் பெற்ற தலமாகும் இது. இக்கோயில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. சங்ககால புலவரான நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் கோயிலை பற்றி குறிப்பு நிறையா கொடுத்துருக்காரு. இக்கோயிலுடைய தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனை போர் புரிந்து அவர்களின் தூரத்தை நீக்கி இச்சூரபத்மனிடம் போர் புரிந்து அக்கோபத்தை தணிக்க வந்த மலைதான் இந்த திருத்தணி தணிகை மலை. இம்மலையில் தான் வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து பல வித்தைகளை செய்தவர் தான் இந்த முருகப்பெருமான்.
முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா.
அதாவது இந்த கோயிலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்து அடுக்கு கோபுரம், மிக உயரமாக கோபுரமாக கொண்டுள்ளது மற்றும் நான்கு வளாகங்கள் கொண்டுள்ளது. அடுத்ததாக அடிவாரத்தில் சரவண பொய்கை என்ற நீர்நிலையம், அதாவது குளம், தெப்ப குளமும் உள்ளது. சரவண பொய்கை என்ற மிகப்பெரிய தெப்ப குளம் உள்ளது. இந்த கோயிலில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா கோயிலில் இருக்க போலபடி இதில் வேல் அவர்கிட்ட கிடையாது. அதாவது வலது கையில் சக்தி அஸ்தம் எனப்படும் வஜ்ர வேல் வச்சிருக்காரு. அதே மாதிரி இடது கையில் பார்த்தீங்கன்னா தொடை இடது கையை செய்ய பார்த்தீங்கன்னா தொடையில் வைச்சு ஞான சக்தி பெற்றவராக காட்சியளிக்கிறார். அலங்காரம் செய்யும் போது மட்டும் தனி வேல் மற்றும் சேவல் கொடி வைக்கின்றார்கள். வள்ளி தேவயானை இருவரும் தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார்கள்.
முருகா ஓ முருகா.
இந்த கோயிலில் திருவிழா என்னென்ன பண்ணுறாங்கன்னா, டிசம்பர் முப்பத்தொன்று அந்த இதில் பார்த்தீங்கன்னா படி திருவிழா அப்படின்னு பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி தொப்ப திருவிழா இப்படின்னு சொல்லிட்டு திருவிழா வந்து விசேஷமாக நடத்துகிறாங்க. இக்கோயிலுக்கு வேலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரெண்டு ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரியும், அரக்கோணத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், சென்னையிலேருந்து பார்த்தா ஒரு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், சொல்லப்படி போனால் ஆந்திரா மாநில எல்லையில் அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோவில். இந்த டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. நிறைய பேர் சென்னையிலேருந்து சரி, வேலூர், அரக்கோணம் எல்லா சைட்லேருந்தும் இதுக்கான பேருந்து வசதி இருக்குது. மற்றும் ரயில் போக்குவரத்தும் இருக்குது. ரயில் மூலியமாகவும் போகலாம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்னும் கிளியராக சொல்ல ட்ரை பண்ணுறேன். இப்போ புதுசாக ட்ரை பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சம் திக்குது, ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இல்லை, உச்சரிப்பில். நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். என் தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். எதனா கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருவா.